கோகுலத்தில் பசுக்களெல்லாம் கோபாலன் குழலை கேட்டு கண்ணன் குழல் ஊதுனா பசுவெல்லாம் வந்துடும். திருடன் போனால் அது வந்து இதானோன்னே வந்துடும். Flute and thief had taken all cow, it will be return and thief has done. அதாவது ஒரு திருடன் வந்து எல்லா மாட்டையும் வச்சுருப்பானா. அப்போ அவர் குழல் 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 ஊதுனாரா, குழல் நடக்க அவர் குழல் ஊதுனாரா, எல்லாம் திரும்பிச்சு அவன் திருடன் இறந்துட்டான்னு சொல்லுவாங்க. அது எப்படி சொல்லுவாங்க? ஓம் அருகே. அதுதான் குழலுக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. They are having flute. அது சிங்கன்னு வில்லுப்பாட்டு, ஒரு வில்லுப்பாட்டு. கோகுலத்தில் பசுக்களெல்லாம் கோபாலன் குரல் கேட்டு நாலுபடி பால் கறக்குது ராமாயி. இந்த கோகுலனின் பேரை சொல்லி வைத்த பாத்திரத்தில் நூறு படி நெய் இருக்குது கிருஷ்ணாயி. ராமாயி ஹரே கிருஷ்ணாயி ஹரிஹரி ராமாயி ஹரே கிருஷ்ணாயி. கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினிலே தூங்கிவிடும் ஐயரே துயிலெழுப்ப வாரீரோ. அழகை காண்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் ஐயரே கோபியரே வாரீரோ, ஐயரே கோபியரே வாரீரோ. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. நேர்மலர் சொரியும் மேகங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. நீர்மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அந்நீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பூவாங்குறிச்சியில் இருக்கும் நாரதர் அழகை பாருங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க தன்கை எடுத்தான். ஜாலி புகழ் காக்க தன்கை கொடுத்தான், இந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.